வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் பன்னிரண்டாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே வாசன் அவர்கள் சென்னை ஆழ்வார்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் தெரிவித்திருப்பதாவது, டிசம்பர் இருபதில் ஈரோட்டில் தமிழருவி மணியனின் காமராஜ் கட்சி தமாகா கட்சியுடன் இணைய உள்ளது. நல்லவர்கள் துணை, நியாயமானவர்கள் துணை, ஊழலற்றவர்கள் துணை, வெளிப்படைத்தன்மை உடையவர்கள் தேவை, அனைவருக்கும் தேவை. அந்த தேவைதான் வெற்றி பெறுவதற்கான தேர்தல் வியூகம். சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தொடர்ந்து ஜூலை பதினைந்து காமராசர் பிறந்த நாளிலிருந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். தவெகவில் செங்கோட்டையன் இணைந்தது குறித்த கேள்விக்கு, பொதுவாக அரசியல் கட்சியின் தலைவர்கள் பல்வேறு காரணங்களுக்காக தேர்தல் நேரத்தில் அவர்களுக்கு என்று ஒரு யூகத்தை அமைத்து பல்வேறு முடிவுகளை எடுப்பது தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தும். செங்கோட்டையன் தன் பொறுப்பை ராஜினாமா செய்தார். அதிமுக கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டார். பிறகு தன் விருப்பத்திற்கு ஏற்ப புதிய இயக்கத்தில் இணைந்திருக்கிறார். இதை ஜனநாயகத்தில் சாதாரணமானது. இதில் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று கூறினார். தமிழகத்தில் மக்கள் விரும்பும் கூட்டணியாக ஏற்றுக்கொண்ட கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி இருப்பதாகவும், அதில் அதிமுக, பாஜக, தமாகா செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றும், ஆளும் மக்கள் விரோத திமுகவுக்கு எதிரான அலை எதிர்க்கட்சியான அதிமுக மற்றும் அதை சார்ந்த கூட்டணிக்கு நல்ல சூழல் அமைந்திருக்கிறது. அதிமுக, பாஜக எங்களை பொறுத்தவரை அதிமுக தமிழகத்தில் பெரிய கட்சி, இந்தியாவில் பெரிய கட்சி பாஜக. எங்களை போன்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒரே கூட்டணியில் இருக்கிறோம் என்று கூறினார். மக்கள்தான் எஜமானர்கள். மக்களின் மனநிலை அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் தமிழக மக்களின் எண்ணங்களை ஏற்கனவே பிரதிபலித்தவர்கள். இதற்கு பரிசாக பீகாரில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததை நினைத்து நினைவு கூற விரும்புகிறேன். தமிழக மக்கள் அதை பின்பற்றக்கூடிய நல்ல நிலைமை ஏற்படும் என்றும் கூறினார். நெல்லின் ஈரப்பதம் தளர்வு குறித்து மத்திய அரசு சொல்வதாக மாநில அரசு சொல்வது ஒரு அப்பட்டமான பொய். விவசாயிகளுக்காக அரசு முறையே தனது பணிகளை செய்யவில்லை. கண்மூடித்தனமாக மத்திய அரசை கூறினால் உண்மை நிலை விவசாயிகளுக்கு நன்கு தெரியும். இதை பற்றி நான் நேரடியாக பார்க்கும் பொழுது பிரதமரிடம் இது பற்றி கூறுவேன். பொறுப்புள்ள தமிழக அரசு தன் கடமையை செய்திருக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் மூன்றாவது கூட்டணி வருமா என்றால் தமாகா பொறுத்தவரை நாங்கள் இருக்கும் இரண்டாவது கூட்டணி வெற்றி கூட்டணி என்று நம்புகிறோம் என்று அவர் கூறினார்.